Neerja Bhanot வரலாற்றில் India, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்காவால் கொண்டாடப்பட்ட ஒரே பெண். வீரதீரச் செயல்களுக்காக வழங்கப்படும் Ashok chakra விருதை இளம் வயதிலேயே வென்றவர். 23 வயதில் அந்த விருது அளிக்கப்படும் போது அவர் உயிருடன் இல்லை. 22 வயது விமான பணிப்பெண்ணின் 17 மணி நேர துணிச்சல் மிக்க போராட்டத்திற்காக இந்தியாவின் வீரதீரச் செயல்களுக்கு வழங்கப்படும் Ashok chakra மற்றும் பாகிஸ்தானின் உயரிய விருதான தம்ஹா ஈஷானியத் விருதையும் பெற்றுள்ளார். பெண் குழந்தை பிறப்பதே பெரும் பாவமாக கருதப்பட்ட அந்த காலத்தில் பிறந்த நீர்ஜா பள்ளிப் பருவம் முதலே தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் பெயர் போனவர். மும்பை ஸ்காட்டிஷ் பள்ளியில் பள்ளிப் படிப்பை முடித்த நீர்ஜா செயின்ட் சேவியர் கல்லூரியில் பட்டப்படிப்பின் போதே விளையாட்டாக மாடலிங் செய்யத் தொடங்கி பின் நாள்களில் தன் தன்னம்பிக்கையான புன்னகையுடன் பல்வேறு வார இதழ்களிலும் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் விளம்பரங்களிலும் நடித்தார். தன் முறிந்த திருமண வாழ்க்கை தந்த மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வர தன்னை நிரூபிக்க முடிவு செய்த நீர்ஜாவின் கண்ணில் பட்ட ஒரு துளிர்தான் புகழ்பெற்ற பான் ஆம் ஏர் ஹாஸ்டஸ் பணிக்கான ஆளெடுப்பு. 10,000 விமான பணிப்பெண் விண்ணப்பங்களிலிருந்து தன் திறமையால் முதல் 80 இடங்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் நீர்ஜா. செப்டம்பர் 5ஆம் தேதி 1986 அதிகாலை தன்னோட 23 வயதை எட்ட 2 நாள்களே இருக்கும் நிலையில் தனது அன்றைய பணியைத் தொடங்க வீட்டை விட்டு புறப்பட்ட நீர்ஜாவின் அன்றைய நாள் அசாதாரண நாள். 380 பயணிகள் மற்றும் 13 விமான ஊழியர்களுடன் அப்போதைய பாம்பேவிலிருந்து கிளம்பி கராச்சி மற்றும் பிராம்பேர் வழியாக america சென்றடையும் pan am flight 73 விமானம் கராச்சியிலிருந்து கிளம்பும்போது விமானத்தில் ஏதோ மாற்றங்களை கண்டறிந்த நீர்ஜா விமான கடத்தலை உணர்ந்து அதற்கான குறியீட்டை அதிகாரிகளுக்கு அனுப்பினார். கடத்தியவர்களின் நோக்கம் அமெரிக்கர்கள் என்று அறிந்தவுடன் அப்போது பயணிக்கவிருந்த 43 அமெரிக்கர்களின் பாஸ்போர்ட்டை சீட்டுக்கு அடியிலும் குப்பைத் தொட்டியிலும் மறைத்து வைத்தார். விமானம் கடத்தப்பட்ட 17 மணி நேரங்கள் கழித்து கடத்தியவர்கள் வன்முறையை கையில் எடுக்கத் தொடங்கினர். இதை உணர்ந்த நீர்ஜா விமானத்தின் அவசரகால கதவை திறந்து பயணிகள் வெளியேற உதவி செய்தார். 300க்கும் மேற்பட்டவர்களை காப்பாற்றிய நீர்ஜா துப்பாக்கி சூடுகளுக்கு நடுவே 3 குழந்தைகளை கட்டி அணைத்து காக்க முயன்றதில் அவரின் உயிரை தியாகம் செய்தார். அவரது பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னதாக செப்டம்பர் 6 அன்று அவரின் இறுதிச் சடங்கு நடந்தது. தான் தப்பியோட வாய்ப்பிருந்த போதும் தன் உயிரை பெரிதாக கருதாமல் பல பயணிகளை துணிந்து காப்பாற்றிய நீர்ஜா பனோட்டின் வாழ்க்கை நீர்ஜா என்ற பெயரில் படமாக வெளியாகியுள்ளது. அவரை பற்றி பல்வேறு புத்தகங்களும் எழுதப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண பெண் முதல் இளம் வயதில் Ashok chakra விருதை வென்றவர் வரையிலான அவரின் துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கையான வாழ்க்கை பலருக்கும் உந்துதல்.